அனைவருக்கும் வணக்கம். சிவி பயண வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம நம்ம அந்த ஊரையோட மலையிலேருந்து கீழே இறங்கி வந்து அந்த ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் ரிஸ்தஃபாலத் அப்படின்னு ஒரு அருவி இருக்குன்னு சொன்னாங்க. அந்த அருவியை போய் பார்த்துட்டு வந்து சாப்பிட்டு தூங்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம்.
இதுதான் அந்த ஊரேவுடைய கடை வீதின்னு சொல்லலாம். அது ஆங்கிலத்தில் வாக்கிங் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. முதன்மை தெரு, முதன்மை தெருவில் கடை கடை வீதி தான். கடை வீதி தான் சரியான வார்த்தை. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு, அது மாதிரி துணி, உங்களுக்கு மேலே போட்டுக்கிறதுக்கு, மழைக்கு நனையாமல் போட்டுக்கிறதுக்கான துணி, இல்லை உங்களுக்கு மிதிவண்டி, இந்த இவங்கெல்லாம் ஓட்டுறாங்களா அந்த மிதிவண்டி, அதுக்கு தேவையான மற்ற உபகரணங்கள் எல்லாம் கிடைக்கும். எல்லாமே இங்கே இருக்கும். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவங்க நீங்கள் சும்மாவே போகலாம், இறங்கி போங்க அப்படின்னு, இந்த வண்டியில் ஏறி போங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு. அது செமையாக இருந்தது. பாரி இந்த பக்கம் வலது பக்கம் வாங்க. பார்த்தீங்கன்னா அந்த குட்டி மலை மேலே ஏறுற வண்டி அப்படியே லேசாக உருண்டு பொறுமையாக வந்துக்கிட்டு இருக்குது. இதுவும் வந்து அந்த மாதிரி மிதிவண்டி கீழே சின்னதாக அந்த சின்ன மலையில் ஏறி மிதிவண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கவங்களுக்கு போயிட்டு வர்றதுக்காக தான் இதுவும் இருக்குது. இல்லை சும்மாவும் போகலாம். சும்மா மேலே ஏறி போனோம்னா மிதிவண்டியில் தான் போகணுன்னு இல்லை, மிதிவண்டி எடுத்துகிட்டு போகிறவங்க தான் இல்லை. சும்மா போனாலும் அங்கே மேலே ஒரு உணவகம் இருக்குது. அங்கே போய் உயரமான ஒரு இடத்துல இருந்து சாப்பிட்டுக்கிட்டு இந்த ஊருடைய அந்த உணவகத்துலேருந்து பார்த்தா இந்த ஊர் நல்லா தெரியும். அதுக்காக மேலே போய் சிலர் உட்காந்து அங்கே சாப்பிடுவாங்க. அந்த ஊர், ஏரி, மலை அதெல்லாம் தெரியறதுனால ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வண்டி பாருங்க, அப்படியே பொறுமையாக வருது. எனக்கு இந்த நிறம் ரொம்ப பிடிச்சிருக்கு, செமையாக இருக்குது, செக்கச்செவேர்னு இருக்குது. அது ஆள் இருக்காங்களான்னு தெரில, அதில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படியே. நம்ம கையை வரைய ரொம்ப தூரம் நீட்டக்கூடாது, அப்படியே பொறுமையாக போகுது வண்டி. இந்த பின்னாடியில் சைக்கிள்லாம் போட்டு தூக்கி போட்டு போவாங்க மிதி வண்டியெல்லாம்.
நாக்கு தள்ள தள்ள ஐயோ பாபா சரி வரேன் நானு.
ஒரு வழியாக சுற்றிக்கிட்டு வந்தாச்சுங்க. மணி மூணு ஆயிடுச்சு. காலைல பத்து பத்தே கால் கிளம்பணும்னு நினைக்கிறேன். மலைக்கு மேலே ஏறி போய் மழைக்காக ஒதுங்கி நின்று, அதுக்கப்புறம் அந்த ஊர் அப்படிங்கிற அந்த மரப்பலகையில் எழுதி வச்சுருக்க அந்த இடத்துக்கு போய் அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம். நல்ல வேலையாக அவங்க அந்த வண்டியில் கூப்பிட்டு வந்து இறக்கி விட்டாங்க. அங்கே கேட்டோம், அவங்க சும்மாவே ஏறி போகலாம், காசுலாம் கொடுக்க தேவையில்ல, பொதுவாக கீழேருந்து மேலே வர்றதுக்கு தான் காசு கொடுத்துட்டு வருவாங்க, நீங்கள் அப்படியே போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஏறி அப்படியே வந்தாச்சு. வந்து கீழே இறங்குனதும் அங்கேருந்து நம்ம வண்டியை நிறுத்தின இடத்துக்கு கொஞ்சம் தூரம் நடந்து தான் வரணும். அப்படியே நடந்து வந்தோம். இதுவே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு.
பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்க்குறதுக்கே, இங்கேருந்து பார்த்தாலே அந்த ஊரே செமையாக தெரியுது, பயங்கரமாக இருக்குது. அதுவும் அந்த மேகத்தோட மழை பெஞ்சிருக்கா, மழை பெஞ்சு முடித்தாலே ஒரு அழகு தான். எல்லா ஊருமே ஒரு அழகு கூடிடுது கொஞ்சம். இதோ அம்மா அங்கே நிற்கிறாங்க வண்டிக்கிட்ட. நீ நடந்து போறியா? அம்மா கிட்ட ஓடு, இந்தா ஓடு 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 அம்மாட்ட ஓடு, போ வா, நானும் வரேன். இங்கே தான் ஆரம்பித்தோம், இங்கேயே வந்து முடிச்சிட்டோம் இன்றைக்கி பயணத்தை. இதோ அங்கே மேலே போயிட்டு வரோம். இதோ அதோட உச்சி இதோ தெரியுதே, அங்கே தான் போயிட்டு வரோம். வாங்க அடுத்த இடத்த தூக்கி நோக்கி போவோம். ரிஸ்தா ஃபாலத்துன்னு இங்கே ஒரு அருவி இருக்குது. அது ரொம்ப பெரிய அருவிலாம் இல்லை, காட்டாறு தான். காட்டாறு ஒரு இடத்துல லேசாக கீழே குதிக்கிறது. அதை தான் நீர்வீழ்ச்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இங்கே. பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு. நம்ம முன்னாடி பார்த்தது வந்து அது கொஞ்சம் பெருசு, ரொம்பவே உயரமானது இல்லைனாலும் பெருசாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நீர்வீழ்ச்சியை சுற்றி இந்த மாதிரி மரக்கட்டடமாக கட்டி கட்டி வச்சுருக்காங்க சின்ன சின்னதாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உள்ள நாலு பேர் தங்கலாம். நாங்கள் இதுக்கு முன்னாடி நார்வே போயிருந்தப்போ அப்படி தங்கியிருக்கோம், அதனால தெரியும். நாலு பேர் தங்கலாம். சூடு சூ உள்ளே சூடு பண்ணுறதுக்கும் இது வச்சுருப்பாங்க, எப்படி சூடாக இருக்கும். நீங்கள் குளிர் காலத்தில் வந்தாலும் அங்கே தங்கிக்கலாம். அந்த மாதிரி வெயில் காலத்துலேயும் நல்லா வெளியே இது போட்டு கொட்டா போட முடியாதவங்க இங்கே வந்து தங்கிக்கலாம். நாங்களுமே இந்த மாதிரி நிறைய தங்கியிருக்கோம். பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வண்டியில் கூடாரத்தை கொண்டு வந்து அப்படியே போட்டு தங்கியிருக்காங்க. அதுக்குமே வந்து அவங்களுக்கு மின்சாரம் கொடுத்துருவாங்க. அதுக்காக இவங்க ஒரு கட்டணம் போடுவாங்க, ஒரு நூறு இல்லை இரநூறு குரோனர் அந்த மாதிரி இருக்கும். பாருங்க, ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் நடந்து வந்திருப்போம். அந்த இதை விட இது பயங்கர சத்தமாக கேட்குது. ஆனால் அங்கே தான் நிறைய தண்ணி வந்தது. அதை விட இது கொஞ்சம் கம்மி தான். இதுக்கு முன்னாடி நம்ம போனதை விட டேன் ஃபோர்சன் அதை விட இது கொஞ்சம் கம்மி தான். ஆனால் இதுவும் நல்லா பயங்கரமாக இருக்குங்க, செம பெருசாக இருக்குது. பரவாயில்ல, நான் கூட இவ்வளோ எதிர்பார்த்து வரல.
ஊர் தொடர் வண்டி நிலையமே பார்த்திங்கன்னா பயங்கரமாக நல்லா இருந்தது. நீங்கள் பொருளெல்லாம் வச்சு நீங்களே பூட்டிட்டு சாவி எடுத்துக்கலாம். நீங்கள் வெளியே எங்கேயும் சுற்ற போகிறீங்கன்னா உங்கள் பையெல்லாம் இங்கேயே வச்சுக்கிடலாம். வெளியெல்லாம் தான் எங்கே போகிறீங்க, முக்கியமான எதையாச்சும் இங்கே வச்சுட்டு போகணுன்னா இங்கேயே வச்சுட்டு நீங்கள் போய் சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கலாம். உண்மையாகவே ஒரு கரடியை செவில திருப்பி நிற்க வச்சுருக்காங்க ஐயா. ஆத்தி நகத்தை பாருங்கள். நான் உண்மையாகவே இவ்வளோ கிட்டக்க பார்த்ததே இல்லைங்க. நகம் பயங்கரமாக இருக்குது பாருங்கள். ஆ அதே மாதிரி தொடர்வண்டி நிலையத்திலே நமக்கு எல்லா கடையும் இருந்துச்சு. பொதுவாக மளிகை கடை ஒன்று இருந்துச்சு, ஈகா நாரான்ட்டு. அதுவே சிறப்பாக இருந்தது. விலையெல்லாம் மலிவாக இருந்துச்சு. ஏதோ காத்திருக்கிற இடம் பாருங்கள், அருமையாக வச்சுருக்காங்க. Sweden இல் பொதுவாகவே தொடர்ந்து நிலையம்லாம் ரொம்ப சுத்தமாகவே இருக்கும். அதுவும் இங்கே பார்த்திங்கன்னா இது நல்லா தரமாக வச்சுருக்காங்க. ஏன்னா இது முக்கியமாக குறிப்பாக வந்து இந்த சுற்றுலா பயணிகளுக்காகவே இருக்க ஊரா, அதனால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் எல்லாத்தையும் நல்லாவே உயர் தரத்தில் பராமரித்து வச்சுருக்காங்க. ஒரே பனிமூட்டமாக இருக்குது. மழை மழை பெஞ்சுது இன்றைக்கி. பொழுது வரைக்கும் மழை விட்டு விட்டு பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. சாயங்காலம் பார்த்திங்கன்னா பொதுவாக இருட்டுறதுக்கு ஒம்போதரை பத்து ஆகும். ஆனால் இப்போ மேகம் சூழ்ந்துருக்கிறதுனால இப்போவே நமக்கு இருட்டுன மாதிரி தெரியுது ஏழரைக்கே. இல்லைன்னா பொதுவாக நமக்கு ஒன்பதரை பத்தாயிரம் இப்போது சூரியன் மறையிறதுக்கு. நாங்களுமே இன்றைக்கி இரவுக்கு சிறப்பாக எதையாச்சும் சாப்பிட்ணுன்னு சொல்லி பயங்கரமாக ஒரு கோழியை, பொரிச்ச கோழியில் சுட்ட கோழியை வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். முழு கோ முழு கோழி தொண்ணூறு, கிட்டத்தட்ட ஒன்றே கால் கிலோ இருந்தது. ஒரு கிலோ இரநூறு கிராம் இருந்தது. தொண்ணூறு ஸ்வீடிஷ் குரோனர் ஆச்சு. அவங்களே சுட்டு எல்லாம் வச்சுருந்தாங்க. நான் அந்த வீட்டுக்கு போயிட்டு காமிக்கிறேன்.
சோறு வேணுமா, சிக்கன் மட்டும்?
பார்த்தீங்கன்னா அப்படியே செமையாக சூடு பண்ணி சுட்டு வச்சுருந்தாங்க. செம்மையாக வேக வச்சு வச்சுருக்காங்க. அப்படியே உடச்சா கறி கரண்டு தனியாக வருது பாங்க. உடச்சா அப்படியே ரெண்டாக புலந்துட்டு வருது. கறி கரண்டு தனியாக வருன்றது இதுதான் போல். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.